திருமுருகன் காந்தி பெரியாரிமுக வச்சிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு பேசுவாங்க தேவைக்கேற்ப முதல்ல அவர் யார் பதினஞ்சு வருஷம் எங்கே போய் பார்த்துக்கிட்டு இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசிட்டு தராரு எங்கே வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசிக்கா பாருங்க வண்ணியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறார் என்ன நீ மக்கள் கூட இருங்கன்னா என்னை விடாதீங்கன்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவா பேசுறாப்புல நமக்கு அது வந்து ஒண்ணும் இல்ல பேர் தான் எடிட் பண்ணீங்க அத எத்தன பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா நீங்க எல்லாம் என்ன டி டி விஜயன்னா இல்ல ஸ்ரீகர் பிரசாத் நீங்கள்தான் காமெடி பண்டி அனுகி பதினஞ்சு வருஷமா எங்க பாத்துருந்த அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடன்ல வந்ததுல அப்பயே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல பெரியார் மேல அடி விழுந்த இங்க பிரவாகனம் போயின்னு வர நீ அதான் மோதிரன்னு ஆயிடுச்சு பெரியாரா பிரபாகரன் நான் மோதி தானே ஊரை குறுக்க வர போறோம் எங்க அண்ணன் தம்பி மாமாஜின்னு சித்தப்பம் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்கு ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்க நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் ஆளை வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவபீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி தான் விவாதத்துக்கு வந்துருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷா அண்ணங்கிற தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேறு சொல்லுவாங்க ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோபாவை ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் கால்ல விழுந்து அதை சீப் ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கீங்க நாம் தமிழர் கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்க அடிப்படை அறிவோட எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சோ சான்று என்கிட்ட கேட்குறீங்க நீங்கள் சான்றிச்சிருக்கல எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்திருக்கில எனக்கே பார்த்துருக்கில எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னையே போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவாக இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆற்காடு வீராட்சாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்கா சீமானோ கோமானம் எவரா இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோம்னா தொலைக்காட்சியெலாம் வந்தவுடனே கைதுக்கு பயந்து என் மையம் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடையை சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடையை சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா தான் சத்தியம் என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதான் உங்கள் மன சொல்லிட்டு சொல்லுங்கள் இல்லைன்னு என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோமாக பேசுவேன்னா நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜை வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளோதான அவ்வளவு தானே என்ன காரணம் அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசிருக்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியா தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி மொழி தமிழ்ச்சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழில் என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதில் இப்படி பேசும்போது என் நிலத்தில் நீங்கள் யார் நீங்கள் கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்கிறாங்க அவர் அவரே சொல்கிறார் பழிஜா நாயுடுன்னு உங்கள் தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு பேசுறாங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்புரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துகிட்ட தமிழ் சனி அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்போ கர்நாடத்துல இருக்குது அப்போ ஹிந்தில இருக்குது அப்போ இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யார் உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதுகிறார் சூத்திரன் மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொக்கால் திராவிட இனத்துல திராவிட கூட்டத்துக்குள்ள சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்ல சூத்திரம் இல்லையா தமிழன் மட்டும் தான் மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைன்னா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தம் போட்டது அவன் காட்டு மிராண்டி மொழின்னா நீ காட்டும் ராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்ன்னு வருது நேத்தாயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அருகில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய சநாதன வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்கள் சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறா நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுலயே திராவிடர் ஒவ்வொருவரும் அரணாக நின்று ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணான்னு அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்கள் தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜம்மந்த இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோபம் வரல அப்படின்னா மான தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையெல்லாம் பேச்சுக்கூடாது இப்போ நான் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள இவ்வளோ ஆளாரு நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்கு இல்லை என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டால் பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் நீங்கள்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர் சார் ஏங்கிள்ஸ் மார்க்ஸ் தானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அருத்தெறிய பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்க எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு இல்லை தாலியை மேடையில் வச்சு அர்த்தம் நீங்க கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்தி வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை அறுத்தறிதான் நீங்க பெரியாரின்பற்ற அதை பொதுமேடையில பேசி வாக்கெழுங்கல வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேர் அண்ணா அண்ணாத்துறை அவர்தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்களெல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா சொல்லுங்க அவர்தான் படிக்க எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்கே எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறீங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சாரா படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சவங்க திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன் உரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இந்த சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்க பாலியல் வன்கொடுமைக்கு வாய என்ன ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுறோம் அந்த அணைக்கு கீழ இருக்க சிற்றனையை தூர்வார துப்புல்ல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துட்டு

பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போய் வச்சிருக்கற இல்ல தேசியக்கார இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்குற சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் அப்பா பாஷா அவருடைய மரணத்துக்கு நான் இதே அண்ணா பெயரை போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு போர்க்கிறதுக்காக இந்த வேலையை செய்றான் திட்டுறேன் இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு யாரு ஏன் உங்க குரல்ல எல்லாம் தொண்டைக்குல கொலக்கட்டு இருந்துச்சா எங்க போனியோ பேசாம என்னை என்னை ரைடு விட்டு சின்னத்தை பறிச்சுட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எல்லாம் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து இழுத்து நான் பேசிட்டு தும்போது போது எல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்ன எதுக்கும் போது நீங்க நான் போய் ஐயா நீங்க என்ன ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேற்று கூட கல் இறக்குற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறார் அவர் கல் இறக்குறத ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வர முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வரையா வர நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாரம் பிள்ளை நீ

உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு புளை உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான்னா திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அதை குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்க தமிழ் பிரச்சனை மக்களுக்கு இந்த இத்தனை ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க மருத்துவத்தை தரவரியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று பணி கொடுக்க முடியுதா பகுதிநேர் ஆசிரியர் கூறிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து முடியுதா எதுவுமே இருபத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு பன்னாட்டு கலைமன்றம் அப்பா என்ன திராவிட அக்கா இந்த என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையெழுந்த வச்சது தவிர நீ உன் வளர்ச்சி என்ன கட்டுற என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியை மலர்வதென்பது சாத்தியம் இல்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இன்னொரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் விழைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமையை வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி இனாமளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபாய் நூத்தி மூணு ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்கு ஆனால் ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசியம் என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்ய இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக இருக்கான் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசுனீங்க எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வர பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீர்த்தி இருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்துருக்குது இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொக்கால ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை என்ன ஜெயலலிதா நீர்த்திருக்காங்க சான்று இதே பெரும்பலூர்ல நான் அந்த பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்தில் இருக்க பொது தொகுதியில் தலித் தெளிவு மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நினைந்தது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீங்களா நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு நீ உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கிடம் கொடுத்துருக்க முதன் முதல இப்பதான் நீ செல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழி கவிமொழி வந்த மனித மேம்பாடுன்னு வேற அமைச்சர் கையில் விழிக்கு வேற அமைச்சர் கொடுத்துருக்கு வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க என்ன கொடுத்துருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரத்தமணி சீனிவாசன் அயோத்யா சப்பட்டனியருடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ அது அரங்கு துறைக்கு அமைச்சராக போடலையா ஜீமானுக்கு ஆதரவாக வந்து இந்த சில அமைப்புகளெலாம் வந்து நாங்க வந்து உறுதுணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏர்போர்ட் மொத்த தட ரகம் எப்படி நானும் தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிற்பேன் அதில் எங்க அண்ணன் தட ரகியமும் ஏர்போர்ட் முத்தையும் எப்போவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுறாங்க அதுல என்ன இருக்குது நான் எங்க அண்ணன்கிட்ட போய் அண்ணன் யாதிரிச்சு பேசுங்கன்னு சொல்லல உங்களுக்கு சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு கருத்தியல கருத்தியல் ரீதியா மோதாம இது போன்ற தொண்டர்கள் கூட்டத்தோட சேர்ந்து உருட்டுக்கட்டை போன்ற விஷயங்களை வச்சு அச்சுறுத்துவது போன்ற இல்லையா சார் உருட்டுக்கட்டை எங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிட்டு நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு ஆண் மகன் அந்த அவங்கள அவ்வளோ பெரிய மனுஷே நீங்க கையை பிடிச்ச தரத்தைன்னு இழுத்துக்கொண்டு வண்டியில தரணி அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மார் குஷ்பு தலைமையில போராடனது நீ ஆட்டு தொட்டியில் கொண்டு அடைச்சி வைக்கிற நீ அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுகை கேபி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது குருத்தி கட்டையில நான் அங்கே வந்து கட்டையில் எடுத்துருந்தேன் அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த புள்ளைலன்னு அவங்க போட்டுக்கிட்ட கட்டையை எடுத்து வச்சு நிற்கிறேன் அதுக்காக நான் வெறும் இல்லைன்னு கல்லரி மண்டை உடைய அடி வாங்கி வச்சிக்கிட்டு சொல்லுவேன் பிரகாரம்னு அடி வாங்கி வச்சிருக்கீங்க

காந்தியை சுட்டு பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது ஒரு ஒரு நாள் இது பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்கக்கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசறது ஏதாவது இருந்தா பேசுங்க. தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போறலினா போ. வாட் அவர் அதை ஆதரிச்சு நம்ம ஏாதிச்சு கட்டி இருக்குனா. தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரிய கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒற்றை தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து வந்த மகன். ஒரு இனச்சாவிலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்கள் எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிற்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு எந்த கட்சியோட நான் தலைவர்கள் தயவுக்கு வரல நம்பி தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை இல்ல என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்க களத்துல நிக்கிறோம் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பாரு இவர் ஆதரிக்க மாட்டாரு அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையா நேசிக்கணும் முழுமையா நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிக்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தம் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை உலக வரலாற்றில் உண்டா இல்லை ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் என் பிள்ளைய உமா நீங்க இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்விகளால் துவண்டு போறதா அச்சுறுத்தலால் மிரண்டு போகிறதுலாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோலைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க அந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்த அது எங்க இருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இந்த பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிங்கிட்டு படுத்துக்க இந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்போ இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவல சேர்த்து விழுந்தவொடனே என்ன பண்றது தெரியாம வா எங்க உன் பெரியார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் அவர் தமிழை ஆங்கிலத்துல எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா அப்போ